நவம்பர் 5. இன்றைய புனிதர்கள் புனித செக்கரியா மற்றும் புனித எலிசபெத். திருமுழுக்கு யோவானின் பெற்றோரான புனித செக்கரியா மற்றும் புனித எலிசபெத்தை திரு அவை இன்று நினைவு கூறுகின்றது. செக்கரியா அபியா வகுப்பை சார்ந்த குரு. இவருடைய மனைவி எலிசபெத் லூக்கா நற்செய்தியின்படி ஆரோனின் மகளாவார். இயேசுவின் தாய் மரியாவின் உறவினர். இவர்கள் இருவரும் கடவுளின் பார்வையில் நேர்மையானவர்களாய் வாழ்ந்தனர். கடவுளின் அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள் எனவும் விவிலியம் கூறுகிறது. முதிர் வயதினராய் இருந்த இருவரும் குழந்தை பேரில்லாமல் இருந்தனர். செக்கரியா தன் முறை வந்தபோது கடவுளின் திருமுன் குருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கும் போது கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டுவது யார் என்று பார்க்க சீட்டு குலுக்கி போட்டபோது செக்கரியாவின் பெயர் வந்தது. அதன்படி தூபம் காட்ட தூயகத்திற்குள் சென்றபோது கப்ரியேல் வானதுதர் அவருக்கு தோன்றி திருமுழுக்கு யோவானின் பிறப்பை அறிவித்தார். அதனை நம்பாமல் செக்கரியா சந்தேகித்ததால் கடவுளின் வாக்குறுதி நிறைவேறும் வரை செக்கரியா பேச்சற்றிருந்தார். குழந்தை பிறந்த 8ஆம் நாள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்து பெயர் சூட்டும் விழா நடைபெற்ற போது குழந்தையின் பெயர் யோவான் என்று இவர் எழுதி காட்டினார். அப்போதே அவரது வாய் திறந்தது. எலிசபெத் அன்னை மரியாவின் உதவியை பெற்றவர். அன்னை மரியாவினுடைய வாழ்த்தையும் இவர் நிறைவாக பெற்று வாழ்ந்தவர். இந்த புனிதர்கள் இயேசுவின் வாழ்வோடு தொடர்பு கொண்டவர்களாக இருக்கின்றார்கள்.